அந்த தீர்மானங்களை உங்கள் முன் இதை சமர்ப்பிக்கிறேன். நமது அண்ணாமலை நற்பணி மன்றம் அது ஒரு அரசியல் சாராத மத சார்பற்ற சமூக சேவை அமைப்பு. நம்மளோட மன்றம் எந்த ஒரு சூழலையும் அரசியல் சாராத அமைப்பு என்பதை நம்ம தெளிவா சொல்றோம். அப்புறம் பாத்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் 1 லட்சம் மரக்கன்கள் நட வேண்டும் என்ற ஒரு திட்டத்தை நம்ம முன்னாடியே அறிவித்து அதை நம்ம நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். மூன்றாவது பாத்தீங்கன்னா கிராமந்தோறும் இலவச மருத்துவ முகாம்கள் நடத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைக்கிறோம். கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்விக்கு தேவையான உதவிகளை நம் மன்றத்தின் சார்பாக செய்ய வேண்டும் என்பதை முன்னிறுத்துகிறோம். மாவட்ட தோறும் இலவச இரத்த தான பிரிவுகளை உருவாக்க வேண்டும். அனைவருக்குமான வேலைவாய்ப்பு திட்டத்தை உருவாக்க வேண்டும். போதையில்லா தமிழகத்தை உருவாக்கிட இளைஞர்களிடமும் பொதுமக்களிடமும் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். மாதந்தோறும் நமது மன்றத்தின் சார்பாக 2 அல்லது 3 நிகழ்ச்சிகளை நடத்திட வேண்டும். அதே போல 2026 சட்டமன்ற தேர்தலில் நமது தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் எந்த சட்டமன்றத்தில் அவர் போட்டியிட்டாலும் அந்த சட்டமன்றத்தில் நம்மளுடைய மன்றத்தின் நிர்வாகிகள் அனைவரும் சென்று அவருடைய வெற்றிக்காக நமது தேர்தல் பணிகளை செய்ய வேண்டும். செய்து அவரை சட்டமன்றத்தில் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று ஒரு முக்கியமான கோரிக்கையாக முன்னிறுத்தி இதனை நடத்தி முடிச்சிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நமது அண்ணாமலை நற்பணி மன்றத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் அறிமுகம் மற்றும் ஆலோசனை கூட்டமானது வருகிற பிப்ரவரி மாதம் 8/2/2026 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 10 மணி முதல் மதியம் 2 மணி வரை நமது திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள நமது அண்ணாமலை நற்பணி மன்றத்தின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற இருப்பதால் நமது மாநில மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் தவறாது கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.